Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு variety rice, lemon rice with வந்து நெல்லிக்காய் சாதம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இந்த சம்மர் டைமில் நல்லா சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் கடலைப்பருப்பு கொஞ்சம் கடிப்படும் போது ரொம்ப பிடிக்கும், க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு வரமிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் வந்து சீவி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் டைம் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகும். அதனால செஞ்ச உடனே செய்யணும், இல்லைனா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் ஒரு கால் கப் தண்ணி எடுத்து அதில் வந்து எடுத்துட்டு இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு. அந்த எண்ணெயில் இந்த தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான tiffin box lunch recipe, lunch box recipe. இதில் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிஞ்சு வர வரையும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த இது வந்து நல்லா பொரிஞ்சு செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேரட் திருகிறதுல திருகி வச்சிருக்க எலுமிச்சை பழம், சாரி நெல்லிக்காய், எலுமிச்சை பழமும் பிழிஞ்சு வச்சுருக்கோம், நெல்லிக்காவை சீவி வச்சுருக்கோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இந்த எலுமிச்சை பழ சாறை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா செவந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து கொடுத்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், இதுக்கு தேவையான அளவு உப்பு. சாதம் வெடிச்சிருக்கேன், உதிரி உதிரியாக சாதம் வந்து வெடிச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து உப்பு ஏற்கனவே சேர்த்து தான் சாப்பாட்டில் சாதம் வெடிச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது சுற்றி கொதி வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். அந்த நுரைச்சி வருது பாருங்கள், இப்போ ரசம் மாதிரி. இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக சுற்றி கொதிச்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. அவ்வளோதான், நம்மளுடைய இந்த லெமன் ரைஸ், லெமன் வித் நெல்லிக்காய் சாதம் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இது இறக்கிட்டு சாதத்தோடு கலந்துக்கலாம். இப்போ வெடித்து வச்சுருக்க சாதம் இது வந்து இந்த இதோட மிக்ஸோட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ எல்லா சாதத்தையும் இதில் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா ரைஸும் நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து ஒன்றே கால் கப் அளவு ரைஸ் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை பழமும் ஒரு நெல்லிக்காவும் பெரிய நெல்லிக்காவும் வந்து கரெக்டான அளவு. கொஞ்சம் புளிப்பு வேணும்னா ரெண்டு எலுமிச்சைப்பழம் சேர்த்துக்குங்க. நான் ரெண்டுத்துலேயுமே புளிப்பு இருக்குன்றதுனால நான் ஒன்று ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இதை போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டை வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் முட்டையை அவிச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக நம்ம வந்து லைன்ஸ் மட்டும் போட்டுக்கலாம், உப்பு காரம் உள்ளே இறங்கிறதுக்காக. இப்போ எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கடாயில். இதுக்கு மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன், சால்ட் உப்பு ஒரு கால் ஸ்பூன். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப எண்ணெய் வந்து ரொம்ப ஃபுல் தீ வச்சு தீ அடித்து செய்யக்கூடாது. லைட்டாக எண்ணெய் ஊற்றின உடனேவே ஸ்லோவில் வச்சு டக்குன்னு இந்த மசாலாலாம் இது பண்ணிவிட்டு இதுலேயே வந்து நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க அவிச்ச முட்டை இதை சேர்த்துட்டு சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான முட்டை வறுவலும் லெமன் ரைஸ் வித் எலுமிச்சை லெமன் வித் நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.